வணக்கம். நம்ம இன்று ஒரு ஜாதக ஆய்வு அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ஜாதக ஆய்வு எதை பற்றி அப்படின்னா, நம்ம ஒரு மேரேஜ் அப்படின்ற இது பண்ணியிருப்போம். அதில் தடைகள் ஏற்பட்டு இரண்டாவது மேரேஜ் அம அமைப்புகள் நமக்கு ஏற்படும். அப்போ எதனால் ஏற்படுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜாதக அமைப்பு பார்த்துருப்பீங்க. ராசி மேச ராசியாக இருக்குது. லக்னம் லக்னத்திலேயே குரு பகவான் உச்சமாக இருக்காங்க. குடும்பஸ்தானத்தில் சனி பகவான், கன்னி வீட்டில் ராகு, ஒரு சூரியன் நீசமானாலும் சுக்கிரனுடன் இணைந்து நீசபங்கம், செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்து புதனும் அங்கேயே இருக்காங்க. யோகமான அமைப்பு தான். ஜாதக அமைப்புலாம் நல்லா வலுவாக தான் இருக்குது. சந்திரன் உங்களுக்கு உச்சமாக இருக்கார். லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல உச்சமாக இருக்கார். அந்த ஒரு விஷயம் மெயினாக பார்க்கணும். ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் உச்சமாக இருக்கார். ராசி சாட்டை பார்க்க பாருங்கள், ராசி சாட்டில் காட்டுறேன். ஓகே, ராசிக்கு மூணாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் உச்சமாக இருக்கார். லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்குது. அப்போ மூணு பதினொன்று உச்சம் வரும்போது என்ன என்ன நடக்கும்? மூணாம் இடம் தாங்க நமக்கு முதல் திருமணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ முதல் திருமணம் இவருக்கு நடந்துச்சு. அடுத்து உங்களுக்கு பதினோராம் இடம் உச்சமாக இருக்குது. இப்போ என்ன தசை போகுது அப்படின்றத பார்க்கும்போது என்ன தசைன்றதை நான் காட்டுறேன். தசை அமைப்புகள் இதுதான் பாருங்கள். உங்களுக்கு இப்போ குரு பகவானோட தசை போகுதுங்க. குரு பகவான் பாருங்கள், ராசி சார்ட் காட்டுறேன். ராசி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதிங்க. கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி அவரே வராரு. இருந்தாலும் இன்னொரு விதமாக ஆறாம் அதிபதியும் அவரே தானே. அப்போ பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அப்போ அவரோட தசாமைப்புகள் தான் போகுதுங்க. அதுலேயும் மெயினாக பாருங்கள், சுக்கிரனோட புத்திங்க. குரு தசையில் சுக்கிர புத்தியில் நமக்கு கணவன் மனைவி அப்படின்ற விஷயத்தில் ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய படுக்கை அறை விஷயங்கள் அப்படின்றத சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் முரண்பாடுகள் பிடி பிரச்சனைகள் இருக்குங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் தடங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் அமைப்புகளில் தான் இவங்களுக்கான ஒரு இதயத்தில் பிரிவு அப்படின்றது ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற அமைப்பு தான். அப்போ அதனால் இந்த ஜாதகம் அமைப்பு பாருங்கள், லக்னம் மூணும் பதினொன்றும் உச்சமாக இருக்குது. இப்போ அதுதான் உங்களுக்கு ஹைலைட்டு. அப்போ மூணு பதினொன்று உச்சமாகும்போது முதல்ல திருமணம் வந்து அடுத்து ஒரு தசாமைப்பு சரியான கரெக்டான பிரச்சனைக்கான அமைப்பு வந்துருச்சு. குரு தசையில் சுக்கிர புத்தி, சுக்கிரனும் இங்கே ஆட்சியாக வந்துட்டார். அதுவும் ஒரு பாதிப்பு. ஏன்னா ராசிக்கும் ஆறாம் இடத்துல இருக்கார் பாருங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் பார்த்திங்கன்னா புத்தி, லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி தசை, ஆறாம் அதிபதி தசை வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ ஆறு எட்டு ஒரு தசை புத்திகள் வரும்போது குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரும், பிரிவு அப்படின்ற விஷயங்கள் ஏற்படும். ரைட்டுங்களா? இப்போ இந்த இதுவும் உங்களுக்கு இந்த ஜாதக அமைப்பில் வருதுங்க.
அப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு குரு தசையில் சுக்கிர புத்தி மெயினாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். இந்த டைம் பீரியட் வருதா, அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வருது, கேது. அப்போ குரு தசையில் கேது புத்தியில் மேரேஜ் ஆனால் குரு தசை சுக்கிர புத்தியில் பிரச்சனை வரும். ஃபேமிலிக்குள்ளே அவங்களுக்குள்ளே பிரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அந்த ஜாதக வலுவை பொறுத்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இருந்துட்டு ஃபேமிலியிலேருந்து பிரிஞ்சு போய் வீட்டில் இருந்துட்டு ஒரு மூணு மாதம் கழிச்சு வந்துடுவாங்க, இல்லாட்டி ஆறு மாதம் கழிச்சு வந்துடுவாங்க, இல்லை ஒரு வருஷம் கழிச்சு வந்துடுவாங்க. இப்போ இந்த அமைப்பில் இவங்களுக்கு தசா புத்தி எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு குரு பகவானோட தசாமைப்புகள் ச சுக்கிர புத்தி சுக்கிர புத்தி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அதான் மூணு மாதமாக பிரச்சனையில் இருக்குது. மூணு மாதமாக பிரச்சனையில் இருக்குது. அதுக்கு முன்னாடியே பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கேது புத்தி கேது புத்தினால பிரச்சனை, கலகம், அந்த சிக்கல், கேஸ் இதாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே சரியில்லை. இப்போ சுக்கிர புத்தி ஆரம்பித்ததும் கரெக்டாக ஆறுக்கு ஆறு, லக்னத்துக்கு ஆறு, ராசிக்கு ஆறு, பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஆட்சி உச்சம். அப்போ அந்த பிரச்சனையை ஏற்படுத்திருச்சு. அதுதான் நடந்திருக்குங்க. அப்போ ரெண்டாவது மேரேஜ் நடக்குமா அப்படின்றத நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. இது அந்த ஃபஸ்ட் மேரேஜ் பிரச்சனையாகி செகண்ட் மேரேஜ் கேட்குறாங்க இல்லையா, அதுக்கான ஒரு விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ போட்டிருக்கேன். எல்லாருமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த ஏழாம் மாதத்துக்கு பிறகு செகண்ட் மேரேஜ் ஆகுங்க. அது பிறகு இவருக்கு நல்லா இருக்குது. குருதசை தான் போகுது, சுப விஷயம் கண்டிப்பாக நடத்தியே வரும், நல்லா தான் இருக்குங்க. ஓகே, இப்போ பாருங்கள் ஜாதக அமைப்பு எவ்வளோ வலுவாக இருக்குன்னு பாருங்கள். லக்னத்தில் குரு இருக்குது. குரு அப்போ லக்னத்தோட ராசியோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா அது எவ்வளோ ஒரு யோகம், எவ்வளோத்தையும் கா தாங்குவார். மற்ற விஷயம் எல்லாத்தையும் கொடுத்துச்சு. ஆனால் இந்த மன வாழ்க்கை அப்படின்றதுல குரு சுக்கிரன் எப்படி இருக்கிறதுலையே சுபகிரகங்கள் குரு சுக்கிரன் தான். அந்த குரு சுக்கிரன் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்குது, இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து எவ்வளோ வாழ்க்கையை சீரழிக்குது, பிரச்சனைகள் இருக்குன்னு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜில் பிரச்சனைகள்னு வந்து செகண்ட் மேரேஜில் யோகமான அமைப்பை கொடுக்கக்கூடியது. ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகத்தை விளக்கமாக சொல்லாமே அப்படின்றதுக்காக. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த குருதச சுக்கிர புத்தியில் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் கஷ்டங்கள் ஏற்பட்டு நிறைய பேர் நமக்கு வந்திருக்காங்க. இது லைவ்லேயும் நமக்கு கிடைத்த ஒரு அமைப்பு. அதில் இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்றது. குருதச சுக்கிர புத்தி மன வாழ்க்கை இரண்டாம் திருமண அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பார்த்திங்கன்னா அமைப்பாக இருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோ பதிவு மூலமாக எல்லாருக்குமே தெரியப்படுத்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் பல தகவல்களை கண்டிப்பாக பார்க்கலாம். ஆக நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வணக்கம்.